அன்புள்ளங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருபாகரன் பேசுகிறேனுங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஒரு 2 ஏக்கரா 65 சென்ட் அருமையான செம்மண் நிலம் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோ தான் பார்க்குறோங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் வந்து ஃபஸ்ட் டைமாக நீங்கள் வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்துலேயே பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணிக்கங்க. ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்மளோட வீடியோ ரெகுலராக நோட்டிஃபிகேஷன் வந்துக்கிட்டே இருக்குங்க. இந்த இடம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக 2 ஏக்கரா 65 சென்ட்டுங்க. பஞ்சாயத்து ரோடு தார் ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்குதுங்க. இது வந்து திண்டுக்கல் மாவட்டம் பழனி ஏரியாவில் அமைஞ்சிருக்குதுங்க. பழனி டு தாராபுரம் 4 வழிச்சாலையிலிருந்து ஒரு 2.5 கிலோமீட்டர் உள்ள தள்ளி அமைஞ்சிருக்குதுங்க. கட் ரோடு பேஸில் வடக்கு பார்த்த மாதிரி இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. அருமையான செம்மண் நிலங்க. தார் ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 200 அடி அந்த மாதிரி தார் ரோடு பேஸ் வருங்க. முதலீட்டுக்கு வந்து மிகச்சிறந்த பூமிங்க. கமர்ஷியல் பர்பஸ்க்குமே இது வந்து சூட்டபிள் ஆகுங்க. தொழிற்சாலை அமைக்கிறதுக்கு, கறிக்கோழி பண்ணை அமைக்கிறதுக்கு எல்லாருக்குமே இது வந்து சூட்டபிள் ஆகக்கூடிய இடம்ங்க. அருமையான இடம். பைபாஸ் ரோடு ரொம்பவுமே பக்கம்ங்க. பழனி டு தாராபுரம் பைபாஸ் ரோடு பார்த்தீங்கன்னா 4 வழிச்சாலை ஆகிட்டு இருக்குங்க. அதனால பார்த்தீங்கன்னா இப்போ மெயின் ரோடு பேஸ் எல்லாமே ஏக்கரா 1.5 கோடி 2 கோடி அந்த ரேஞ்ச் ஆகிடுச்சுங்க. இது வந்து உள்ள தள்ளி இருக்குதுங்க. பட் ரீசனபிளான ரேட்டு தான் சொல்கிறாங்க. டோட்டல் வந்து 2 ஏக்கரா 65 சென்ட்டுங்க. முதலீட்டுக்கு வந்து கேரண்டி கொடுக்கலாங்க. அருமையான ப்ராப்பர்ட்டிங்க, வடக்கு பார்த்த மாதிரி இருக்குது. இந்த இடத்தோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா வந்து 30 லட்ச ரூபா கேட்குறாங்க. நேரில் வாங்க, பூமி பிடிச்சது அப்படின்னா நேரில் லேண்ட் ஓனர் உட்காந்து ரேட்டு வந்து அனுசரித்து முடிச்சுக்கலாங்க. இது வந்து நல்லா அக்கம் பக்கம் எல்லாமே விவசாயம் நடந்துட்டு இருக்கக்கூடிய இடம்ங்க. மக்கள் நடமாட்டம் இருக்கக்கூடிய இடம்ங்க. அக்கம் பக்கம் எல்லாமே வீடுக்கு அந்த மாதிரி இருக்குதுங்க. சரௌண்டிங்கில் இருக்குது எல்லாமே. பக்கத்தில் எல்லாமே விவசாயம் தான் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த பூமி தான் பார்த்தீங்கன்னா லேண்ட் ஓனர் வெளியில் இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா சும்மா போட்டு வச்சுருக்காங்க. உங்களுக்கு விவசாய பர்பஸ்க்குமே இது வந்து சூட்டபிள் ஆகக்கூடிய இடம் தானுங்க. அருமையான செம்மண் நிலம், நல்லா தண்ணியும் ஆகக்கூடிய இடம் தானுங்க. இந்த இடத்த பார்க்கணும் அப்படின்னா 9600888209 9600888209 அப்படிங்கிற நம்பரை கால் பண்ணிட்டு வந்தீங்கன்னா பார்த்துக்கலாங்க. இந்த அருமையான வாய்ப்பை மிஸ் பண்ணிடவே வேண்டாங்க. டோட்டலாக வந்து 2 ஏக்கரா 65 சென்ட்டுங்க. அளவான பட்ஜெட்டில் பூமி தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு இது வந்து சூட்டபிளாக ஆகக்கூடிய இடம்ங்க. இது பார்த்திங்கன்னா பழனியிலிருந்து ஒரு 20 கிலோமீட்டர் தூரம் வருங்க. அதே நேரத்தில் தாராபுரத்துலேருந்து ஒரு 15 கிலோமீட்டர் தூரம் வருங்க. ரெண்டுக்கும் மிடில் வந்து இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. இன்னொரு வழி பார்த்திங்கன்னா மதுரை, கோயம்புத்தூர் டு மதுரை பைபாஸ்லேருந்து ஒரு 15 கிலோமீட்டர் உள்ள தள்ளி வருங்க. உங்களுக்கு எந்த சைடு பூமியிலிருந்து எந்த சைடு போனாலுமே மெயின் ரோடு ஆக்சஸிங் இருக்குதுங்க. அதனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரேட் ஏறக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குதுங்க. மதிப்பு கூடுறதுக்கான வாய்ப்பு கேரண்டி கொடுக்கலாங்க, நிறையாவே இருக்குது. இந்த அருமையான வாய்ப்பை மிஸ் பண்ணிட வேண்டாங்க. தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் நண்பர்களே.